தமிழில் கூட எழுத்துகளின் வரி வடிவம் மாறி மாறி வந்திருக்கிறது. ஆனால் தொல்காப்பியர் 2600 ஆண்டுகளுக்கு முன்னாடி இலக்கணம் எழுதக்கூடிய வகையில் வளமாக இருந்த அந்த மொழியின் ஒலியோ உச்சரிப்போ இன்று வரை மாறவே இல்லை. அதே தொல்காப்பிய இலக்கண நூலின் விதிமுறையின்படி தான் படிமுறை தமிழ் அந்த பயிற்சி நூலையும் ஐயா எழுதியிருக்காரு. அந்த அடிப்படையில் தான் நம்மளே கற்றுக்கிறோம். 2600 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழின் ஒலி என்னவாக இருந்ததோ, உச்சரிப்பு என்னவாக இருந்ததோ, தொல்காப்பியர் இன்னைக்கு வந்தாலும் உங்களோடும் என்னோடும் உரையாட முடியும். ஆனால் இது எந்த மொழிக்கும் கிடைக்காத வாய்ப்பு. இப்படிப்பட்ட தொன்மையும் தொடர்ச்சியும் உள்ள மொழியை தொடர்வதற்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னா ஜேம்ஸ் வசந்தன்ல இப்ப கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லார் மனதிலும் வர வேண்டிய ஒரு சிந்தனை இது. இந்த தொன்மையும் தொடர்ச்சியும் உள்ள மொழியில் பிறந்த, இந்த பெருமைமிக்க இனத்தில் பிறந்த நான் என்ன செய்ய வேண்டும்? என்னை சுற்றி இருக்கிற அளவில் என்னுடைய சக்திக்கும் வலிமைக்கும் பொறுப்புக்கும் நான் எப்படி செயல்படணுமோ அதை பண்ணணும். இப்போ ஐயா பாருங்க, இலக்கண நூலை எழுதி ரொம்ப எளிமையான ஒரு பயிற்று முறையை எடுத்து பல மாணவர்களை உருவாக்கி அந்த மாணவர்கள் இரண்டாம் தலைமுறை ஆசிரியர்களாக மாறி இன்னைக்கு பல நூற்றுக்கணக்கான பள்ளிக்கூடங்களை உலகம் முழுக்க தோற்றுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு செயல்பாடு. இதுல நம்ம என்ன, முதல்ல நம்ம மாணவராகணும், அடுத்தது நம்ம அதை கொண்டு நம்ம ஆசிரியராகணும்.